ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி எட்டாவது பாசுரம். இது இது ஒரு விதத்தில் விசேஷமான பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. பேதையர் வேத பொருள் இதென்னு உன்னி பிரமம் நன்றென்று ஓதி மற்றெல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்னாம் என்ன சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம்மிராமானுசன் மெய்மதிக்கடலே. பேதையர் வேத பொருள் இதென்னு உன்னி பிரமன் நன்றென்று ஓதி மற்ற எல்லாம் உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ் அல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம் இராமானுசன் மெய்மதிக்கடலே. பேதையர் வேத பொருள் இதென்ன உன்னி பிரமம் நன்றென்று ஓதி மற்ற எல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்னாம் என்று சொல்லும் அவ் அல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம்மிராமானுசன் மெய்மதிக்கடலே. ராமானுஜரை மெய்மதி மெய்மதி கடல் சொல்கிறார். உண்மையான ஞானம் உடைய கடல் ராமானுஜர் சொல்கிறார். ஞானக்கடல் சொல்கிறார். அது மெய்ஞானமான கடல். என்ன? பேதையர் வேத பொருள் இதென்று உண்ணி. பேதையர்னா வேதத்தை திரித்து கூறுபவர்கள், வேதத்தை நன்றாக புரிந்து கொள்ளாத, சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள்னு சொல்லலாம். அவர்கள் வேத பொருள் இதென்று உண்ணி, வேதத்தினுடைய பொருள் இதுதான் அப்படின்னு அவர்களாக உண்ணின்னு அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரமம் நன்றென்று, பிரமங்கிறது பிரம்மா, பிரம்மம், பிரம்மங்கிறது நல்லது. மற்ற எல்லா உயிரும் அகுதென்னு, எல்லா உயிரும் பிரம்மனுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்கிறார். அகம் பிரம்மாஸ்மி தத்துவம் அசி, நான் பிரம்மனாக இருக்கிறேன், நீ அதாக இருக்கிறாய். இதெல்லாம் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு. நாமளே பிரம் பிரம்மந்தான் அப்படிங்கிற நினைப்பு. இதுதான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் யோஜனை பண்ணிக்கணும் நீங்கள். பேதையர் வேத பொருள் இதென்று உண்ணி பிரமம் நன்றென்று ஓதி மற்ற எல்லா உயிரும் அகுது என்று உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம். இப்போ உயிர்களெல்லாம் பிரம்மம் தான் சொல்கிறது. அந்த நினைப்பு என்னாகும்? அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி, நீ அதான் இருக்கிறாய், நான் பிரமனாக பிரம்மனாக இருக்கிறேங்கிற நினப்பெல்லாம் நமக்கு வரும். இதெல்லாம் அத்வைத நினப்பு, கைவல்யம் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் உயிர்கள் மெய் விட்டு ஆதி பரமனோடு ஒன்னாம் என்ன, இந்த உயிர்கள் இருக்க இந்த ஆத்மாக்கள் உடலை விட்ட உடனே ஆதி பிரம்மனோடு பரமனோடு ஒன்றாகிவிடும் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அவங்களோட கான்செப்ட். இந்த கான்செப்டில் என்ன விஷயம் மிஸ்ஸிங்னா, உயிருள்ள பொருட்களுக்கும் பிரம்மனுக்கும் தான் சம்பந்தங்கிற மாதிரி. ஆனால் உயிரில்லாத பொருளையும் பிரம்மன் இருக்காங்கிற ஒரு கான்செப்ட் இதில் மிஸ்ஸிங். புரியல? சர் விஸ்வம் விஷ்ணு, எங்கும் இருக்கிறான் விஷ்ணு, கரந்தெங்கும் பரந்துளான் அப்படிங்கிற கான்செப்ட் இதில் மிஸ்ஸிங். ஆகையினால் இதை வச்சுட்டு தான் இந்த அவ்வல்லலெல்லாம் இது மாதிரியான வாதங்களெல்லாம் இவ்மாதிரியான பொய் பிரச்சாரத்தை எல்லாம் வாதில் வென்றான். வாதில்னு தன்னுடைய வாதத்தினால் வென்றான். எம்மிராமானுசன் மெய்மதி கடலே. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைதத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்கே சொல்கிறேன். இது ஒரு முக்கியமான பாசுரம் இந்த சென்ஸில். நாம் பிரமனா பிரம்மமாக ஆக முடியாது, நாம் பெருமானுடைய ஒரு பகுதியாகத்தான் ஆக முடியும். அதனால்தான் அத்வைதம் விசிஷ்ட அத்வைதம். நாம் பெருமானிடமிருந்து தனியாக இல்லை, ஆனால் பெருமானுடைய நாம் பிரம் பிரம்மா நாம் பெருமானாக முடியாது, ஆனால் நாம் பெருமானின் ஒரு பகுதியாகத்தான் இருக்க முடியும். என்ன அதான் எல்லா உயிரும் அகுதென்னு அப்படின்னு சொல்கிற அந்த எல்லா உயிருமே பெருமான் தான் அப்படிங்கிற அந்த நினப்பு வரக்கூடாது நமக்கு. நாம் பெருமானுடைய ஒரு பகுதி தான். அதை சொல்கிறதுக்கோசரம் சொல்ல வர்ற இதில் இன்னும் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இன்னும் படிக்க வேண்டியிருக்கும். ஆனால் முக்கியமாக இதில் என்ன மிஸ்ஸிங்னா, உயிரில்லாத பொருள்களிலும் இருக்கிறான். புரிஞ்சுனால கரந்தெங்கும் பரந்துளன் நம்மாழ்வாருடைய வார்த்தை. அதுக்கப்புறம் கரந்த சில் இடந்தோறும் இடந்தரும் பொருள் பொருள்தோறும் அப்படின்னு சொல்வார் நம்மாழ்வார். உயிரற்ற பொருள்லேயும் இருக்கான் சுவாமிங்கிறது தான் நம்ம கான்செப்ட். புரிஞ்சுங்களா? இதுவும் நாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நாம் அகம் பிரம்மாஸ்மிங்கிறது இருக்க முடியாது. நான் அந்த பரமனின் ஒரு பகுதியாக இருக்கிறேங்கிற நினப்பில் தான் நம்ம காரியம்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும். இதுதான் பேசிக் திங். புரியுறதுன்னு நினைக்கிறேன். இந்த அகம் பிரம்மாஸ்மி, இந்த தத்துவமசி, இதெல்லாம் விசிஷ்ட வைஷ்ணவத்துக்கு வைஷ்ணவம் ஏற்றுக்கொள்ளாத பொருள்கள். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். இதான் விஷயம். இதை கைவல்யம், இது ஆத்ம சுகமாக கூட சொல்லிக்கலாம். அதனால் இந்த இதே கைவல்யம் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. பாசுரம் படிச்சலாமா? பேதையர் வேத பொருள் இதன்னு உன்னி பிரமம் நன்றென்று ஓதி மற்ற எல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ் அல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம்மிராமானுசன் மெய்மதிக்கடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.